ஹாய் கைஸ், வணக்கம் and welcome to Vetri Thamizhan I P S Academy. So இன்றைக்கி வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோன்னாக்கா, ஸோ ஒரு முக்கியமான அப்டேட் தான் உங்க வந்திருக்கேன். ஏன்னா எஸ்ஐக்கான கேஸ் கீட்டில் என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஸோ ஆல்ரெடி பார்த்தோன்னா நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஹியரிங்க்கே வரதா இருந்தது. ஸோ அன்றைக்கி வந்து பார்த்தோன்னா நிறைய கேஸ் இருந்ததால் அந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா நமக்கு டிசம்பர் மாதம் என்ன பண்ணாங்க, தள்ளி வச்சாங்க. டிசம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி தள்ளி வச்சாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி அந்த கேஸ் எடுக்கிற மேடம் வந்து பார்த்தோன்னா, ஜட்ஜு மேடம் வந்து பார்த்தோன்னா அன்ஃபார்ச்சுனேட்லி லீவ் எடுத்தது காரணத்தால் அந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா டேட் எதுவும் போடாமல் தள்ளி வச்சுருந்தாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஜனவரி ஏழாம் தேதி, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஜனவரி ஏழாம் தேதி அந்த கேஸ் வந்து பார்த்தோன்னா விசாரணைக்கு எடுத்து முடிவு கூறப்படுதா ஒரு அப்டேட் வந்து கொடுத்துக்கிறாங்க. சரியா? ஸோ எதுவுமே பார்த்தோன்னா முக்கியமான டேட்டா தான். ஏன்னா எஸ்ஐக்கு வந்து இப்போ ஆஸ்பிரன்ட்ஸ் வந்து பார்த்தோன்னா கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி எக்ஸாம்ஸ் எழுதுனாங்க. எக்ஸாம் முடிச்சுட்டு ஸோ அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல என்ன பண்ணிட்டாங்க, அவங்க இதுவும் முடிச்சிட்டாங்க, ஃபிசிக்கலும் முடிச்சிட்டாங்க. முடிச்சுட்டு வந்து பார்த்தோன்னா அப்பாயின்மெண்ட் ஆர்டருக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அடுத்து வந்து பார்த்தோன்னா இன்டர்வியூ வச்சாங்க. இன்டர்வியூ முடிச்சுட்டு overall cut off result publish பண்ணுறது ரொம்ப நாள் வெயிட் பண்ணாங்க. ஓவரால் கட் ஆஃப் விட்டாங்க. ஓவரால் கட் ஆஃப் விட்டதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த ரூல்ஸ் வைஸில் சில பிரச்சனைக்குன்னு சொல்லிட்டு கேஸ் வந்து பார்த்தோன்னா ரிட்டு வந்து ஃபைல் பண்ணுறாங்க. அந்த ரிட்டு பேஸ் பண்ணி பார்த்தோன்னா என்ன பண்ணுறாங்க, திரும்ப ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணுறாங்க. ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணிட்டு திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா ரீ ஃபிசிக்கல் வைக்கிறாங்க. திரும்ப ரீ இன்டர்வியூ வந்து வைக்கிறாங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீ ஃபிசிக்கல் வச்சு திரும்ப வந்து பார்த்தோன்னா இன்னொரு ஓவரால் ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணுறாங்க. அப்படி ஓவரால் ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணும்போது என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தோன்னா, ஏற்கனவே வந்து பார்த்தோன்னா அறுநூற்றி இருபத்தி ஒரு வேக் அறுநூற்றி இருபத்தி ஒம்பது வேக்கண்ட்டு ப்ளஸ் ஒரு நூற்றி இருபத்தோரு வந்து ஃபயர் வேக்கண்ட், மொத்தமாக சேர்த்து எழுநூற்றம்பது எஸ்ஐஸ் வந்து பார்த்தோன்னா எடுத்துட்டு தானே நோட்டிஃபிகேஷன் போட்டிருந்தாங்க. இதில் பாஸ் பண்ண கேண்டிடேட்ஸ் வந்து பார்த்தோன்னா சிலர் வந்து பார்த்தோன்னா இப்போ அகைன் விட்ட கட் ஆஃபில் வராமலையும் இப்போ புதுசாக சில பேர் பார்த்தோன்னா ஆட் ஆயிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஆல்ரெடி நாங்கள் பாஸ் பண்ணிட்டோம், எல்லா ரூல்ஸும் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு இது பண்ணிட்டு சடனாக எங்களை ஏமாத்துறீங்களா அப்படின்ற மாதிரி கேட்டு என்ன பண்ணாங்க, ஸோ ஒரு வந்து கேஸ் வந்து பார்த்தோன்னா ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அந்த கேஸ் தான் பார்த்தோன்னா தள்ளி தள்ளி போகிறதால இது யாருக்கெல்லாம் பிரச்சனை அப்படின்னு பார்த்தோன்னா, இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒருவேளை அந்த கேஸ் அப்பயே முடிச்சிருந்தா இந்த மாதம் பார்த்தோன்னா ஜூன் மாதம் நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் சொல்லிட்டு T N U S R B வெப்சைட்ல வந்து பார்த்தோன்னா கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தேதி பின்னர் நோட்டிஃபிகேஷன் பார்த்தோன்னா பின்னர் அறிவிக்கப்படும் அப்படின்றது மாதிரி மாற்றிட்டு அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட இந்த எஸ்ஐ கால்ஃபையே போச்சு. இந்த வருஷம் பார்த்தோன்னா எஸ்ஐக்காக வந்து பார்த்தோன்னா வெயிட் பண்ணிட்டு இருந்த ஆஸ்பிரன்ஸ் ஒருவேளை கடைசி ஏஜாக இருந்துச்சுன்னா அவங்களுக்குமே இது வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய ஒரு டிராபேக்ஸாக தான் இருக்கும். சரியா? அதனால ஸோ அவங்களுமே பார்த்தோன்னா சஃபர் ஆகுறாங்க. ப்ளஸ் இவங்களை அப்பாயின்மெண்ட் கொடுத்துருந்தாங்கன்னா இவங்க கிட்டத்தட்ட பார்த்தோன்னா ட்ரைனிங் முடிக்கிற ஸ்டேஜ், ட்ரைனிங்கை முடிச்சிருக்கலாம். இவ்வளோ நாளைக்கு ட்ரைனிங் முடிக்கிற ஸ்டேஜ் இன்னுமே அப்பாயின்மெண்ட் வாங்காமல் வச்சுருக்காங்க. ரெண்டாவது விஷயம். மூணாவது விஷயம் பார்த்தோன்னாக்கா, புதுசாக வந்த கேண்டிடேட் ஓகே ப்ளஸ் பாயிண்ட் அவங்களுக்கு, ஆல்ரெடி இருந்தவங்க வந்து வெளியே போகிறதால பார்த்தோன்னா அது அவங்களுக்கு இன்னொரு நெகட்டிவ் பாயிண்ட்டாக மாறுது. ஸோ இந்த மாதிரி பார்த்தோன்னா நிறைய பேரோட லைஃப்பில் வந்து பார்த்தோன்னா மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் இருக்கக்கூடிய விஷயம், எக்ஸ்பெக்டேஷனை எதிர்பார்க்கக்கூடிய விஷயம் பார்த்தோன்னா இந்த கேஸ் எப்போ முடியும், ஸோ எப்போ என்ன மாதிரி டீட்டெயில் வரும்னு சொல்லிட்டு என்னுடைய ப்ரொடிக்ஷன் படி மேக்ஸிமம் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த நாற்பத்தொரு கேண்டிடேட்டுக்கும் சேர்த்து வந்து என்ன பண்ணலாம், ஸோ வேலை கொடுக்கலாம். நானூற்றி எழுநூற்றி ஐம்பது வேக்கண்ட் ஆல்ரெடி ப்ளஸ் ஒரு நாற்பத்தொன்று சேர்த்து எழுநூற்றி தொண்ணூற்றி ஒரு வேக்கண்ட்டுக்காக கொடுத்துட்டு அப்பாயின்மெண்ட் ஆர்டரை இஷ்யூ பண்ணலான்றது என்னுடைய என்னுடைய சஜஷன் இது, சரிங்களா? ஸோ ஆஸ் ஏ ஒரு டீச்சராக நான் இதுதான் வந்து இது பண்ணுறேன், சரியா? அவங்க என்ன முடிவு பண்ணுவாங்கன்றதை அது அதுக்கப்புறம் வெயிட் பண்ணால் தெரியும், சரியா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தோன்னா எஸ்ஐக்கோ இல்லை பிசிக்கோ ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா ஸோ உங்களுக்கான ஒரு பெஸ்ட் அகாடமி பார்த்தோன்னா வெற்றி தமிழ் ஐபிஎஸ் அகாடமி. நம்மக்கிட்ட வந்து பார்த்தோன்னா ஆன்லைன் டெஸ்ட் பேட்ச், ஸோ அதே மாதிரி ஆன்லைன் கிளாஸ் மற்றும் ஆஃப்லைன் கிளாஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ உங்களுக்காக வந்து பார்த்தோன்னா பிசி வந்து பார்த்தோன்னா பிரச்சனை கிடையாது. ஸோ பிசி அதே மாதிரி எழுதுனாங்க, ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணாங்க, திரும்ப வந்து பார்த்தோன்னா ஃபிசிக்கல் வச்சாங்க, அவங்களுக்கு கேஸ் போட்டதால திரும்ப ரீஃபிசிக்கல் திரும்ப ரீ ரிசல்ட் பப்ளிஷ் பண்ணாங்க, ரீஃபிசிக்கல் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் ஓவரால் கட் ஆஃப் திரும்ப அகைன் ஓவரால் கட் ஆஃப் டோட்டலாக சேர்த்து வெளியிட்டாங்க. அது வந்து பார்த்தோன்னா பிரச்சனை கிடையாது. அவங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டரும் கொடுத்துட்டாங்க, அவங்க ட்ரைனிங் சென்டரும் போயிட்டாங்க, ட்ரைனிங் சென்டரும் போயிட்டாங்க. எக்ஸப்ட் ஃபயர் தவிர்த்து மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் என்ன பண்ணாங்க, மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே அவங்க ட்ரைனிங் பீரியடை வந்து பார்த்தோன்னா பண்ணிட்டுருக்காங்க. ஸோ கூடிய விரைவில் பிசிக்கான ரூட் கிளியர் அப்படின்றதால பிசிக்கான நோட்டிஃபிகேஷனை எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் அப்படின்றது அடுத்த செய்தி. ஸோ இப்போ பிசிஎஸ்ஐ ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா நம்ம அகாடமி வந்து பார்த்தோன்னா பெஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு, சரியா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தோன்னா ஒன் செகண்ட் வந்து பார்த்தோன்னா T N U S R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போலீஸ் போலீஸ்க்காக பார்த்தோன்னா அமரன் அப்படின்ற ஒரு டெஸ்ட் மேட்ச் வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். போலீஸ் ஆன்லைன் டெஸ்ட் மேட்ச் இது எப்போ ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தோன்னா கிறிஸ்மஸ் முதல் ஆரம்பம். இருபத்தி அஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் கிறிஸ்மஸ்லேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ஆரம்பம். ஸோ கிறிஸ்மஸ் ஆஃபராக வந்து பார்த்தோன்னா இதை வந்து எடுத்துக்கலாம். சாண்டா கிளாஸ் வந்து பார்த்தோன்னா கிறிஸ்மஸ் கிஃப்ட் கொடுப்பாரு. ஸோ அதே மாதிரி நம்ம அகாடமியில் கிஃப்ட்டாக வந்து பார்த்தோன்னா இந்த டெஸ்ட் பேட்சை உங்களுக்கு வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னா மொத்தம் முப்பது டெஸ்ட்டு கண்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தோன்னாக்கா முப்பது டெஸ்ட்டு நாங்கள் என்னெல்லாம் ஃப்ரீயாக கொடுக்குறோம் அப்படின்னு பார்த்தோன்னா புக் பேக் கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துறோம், பாக்ஸ் கொஸ்டின்ஸ் வந்து ஃப்ரீயாக கொடுத்துறோம், கரண்ட் அஃபேர்ஸ் நோட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இலவசமாக கொடுத்துரும். இதெல்லாம் உங்களுக்கு வந்து இலவசமாக டெஸ்ட் பேட்ச் அடிஷனலாக கான்செப்ட் வரும். முப்பது டெஸ்ட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கவர் பண்ணியிருப்பாங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா இந்த டெஸ்ட்டுக்கான எப்படி டெஸ்ட் எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோன்னா பாடவாரியான தேர்வுகள் பதினாறு, சப்ஜெக்ட் வைஸ் ஒரு பதினாறு டெஸ்ட்டு, தமிழ் தகுதி தேர்வு ரெண்டு, மாதிரி வினாத்தாள் ஒரு ஆறு, முந்தைய அசல் வினாத்தாள் ஒரு ரெண்டு, முழு திருப்புதல் தேர்வு ஒரு நாலு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் முப்பது டெஸ்ட்டு ப்ளஸ் உங்களுக்கு book back, box content plus current அஃபேர்ஸ்க்கான details எல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்துரும். ஸோ இந்த டெஸ்ட் வச்சு மொத்தம் அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோன்னா just five hundred just four hundred rupees தான். Three ninety nine only, three ninety nine முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய் வந்து பார்த்தோன்னா நீங்கள் eight one triple two triple nine seven one eight one triple two triple nine seven one அப்படின்ற நம்பருக்கு நீங்கள் ஜிபே பண்ணிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதே நம்பருக்கே நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா ஸோ உங்களுக்கான டெஸ்ட் பேட்சில் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணி விட்டுருவாங்க. ஷெட்யூல் பண்ணி பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து கொஸ்டினும் கொடுத்து விட்டுருவாங்க, சரியா? ஸோ இது ஒரு முக்கியமான அப்டேட்டாக இருக்கும். ஸோ இன்னொரு புதிய அப்டேட்டோட இன்னொரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். So thank you so much.